என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம எல்லாரும் mutton kulambu, அதாவது குருமாங்கிற குருமா மாதிரி நல்லா விசேஷமாக எல்லாரும் செய்கிறது மாதிரி இல்லாமல் ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி கேட்டிங்க. அப்போ அதே மாதிரி டேஸ்ட்டாக இந்த ஈது பெருநாளைக்கு பண்டிகைக்கெல்லாம் செய்யும்போது ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டாக எளிமையான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிறத கொண்டு எளிமையான முறையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முறையில் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு விழுது, நம்ம பட்டை லவங்கம் கிராம்பு அதெல்லாம் போடலை, நம்மளே தயாரித்த ஹோம்மேடு கறி மட்டன் மசாலா மட்டன் மசாலா தயிர், கஸ்தூரி மேத்தி, வெங்காயம், தக்காளி, இது வெள்ளை வெங்காயம், இது அதே மாதிரி சாதா நம்ம பெல்லாரி வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, உப்பு, இது காஷ்மீர் மிளகா ஊற வச்சு சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கோம். நல்லா கலரும் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உரப்பு கம்மியாக இருக்கும். அதுக்காக மட்டன் முந்நூறு முந்நூறு கிராம் மட்டன் வச்சுருக்கோம். எண்ணெய், மஞ்சள் தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகா, காஷ்மீர் மிளகா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம உரப்பு காரத்துக்காக கொஞ்சம் நம்ம நாட்டு மிளகா மிளகாத்தூள். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு குக்கர் வச்சுக்கிடுவோம். கறியை இதிலே வேக வைக்க போகிறோம். அதிலே மசாலா தாளித்து எல்லாமே அதிலே குக்கர்லேயே முடிச்சிருவோம். ஒரு நூறு எம்எல் ஆயில். எண்ணெய் சூடாயிடுச்சு. மீடியம் சைஸில் மூணு வெங்காயம், அதாவது ஒரு நூறு கிராம் வெங்காயம், மீடியம் சைஸில் மூணு வெங்காயம். இதில் நம்ம பட்டை லவங்கம் கிராம்பு போடலை, நம்ம கறி மசாலா நம்ம ஹோம்மேடு செஞ்சதுனால அந்த கறி மசாலா போடுறோம். அதுவே இதுக்கு போதுமானது. அதில் எல்லாமான பைசி இருக்குது. பட்டை லவங்கம் கிராம்பு ஏலக்காய் எல்லாமே அந்த மட்டன் மசாலாவில் இருக்குது. அதனால் நம்ம அதுவே போட போகிறோம். அதனால் க குழம்புல சோம்பு கிம்பு எதுவுமே போடலை, எல்லாமே அதில் இருக்குது. இது வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வேகட்டும். இப்போ அதுக்கடையில் வெறும் வெங்காயம் வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், அதாவது ஒரு ஒரு நூறு கிராம் இருக்கும். மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும்.
இப்போ வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆக போகுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் ஆயிரும். இந்த ஆக போகுதுங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது. சின்ன டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். சின்ன டீஸ்பூனில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த பாருங்கள் உரப்பு. இது சாதாரண நம்ம வீட்டு மிளகாத்தூள். இதே ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா நம்ம முந்நூறு கிராம் க மட்டனுக்கு. இது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன டீஸ்பூனில் ஜீரகத்தூள் கொஞ்சம் போடுறேன். மல்லித்தூள் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூன் போடுறேன். இந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு காஷ்மீர் மிளகா மிளகாயை சுடுதண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கோம். நல்ல கலர் கொடுக்கும், நல்ல உரப்பும் கம்மியாக இருக்கும், நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக ஒரு பத்து மிளகா, காஷ்மீர் மிளகா பத்து மிளகா சுடுதண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்க, அதுக்கு நம்ம கூட அரைச்சிருக்கோம். அதனால் நான் அந்த பத்து மிளகா கணக்குக்கு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நாலு பச்சை மிளகா நடுவில் இந்த பாருங்கள் வாய் கீறி இருக்க, வாய் கீறின பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா போடுறேன். நூறு கிராம் தக்காளி. பாருங்கள், நல்லா எண்ணெய் மேலே திரண்டு வருது. நம்ம மிளகா அரைச்ச மிளகா, காஷ்மீர் மிளகாலாம் அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா, எல்லா மசாலா எல்லாம் வெந்து இஞ்சி பூண்டெல்லாம் வெந்து இந்த எண்ணெய் மேலே நல்லா திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் மூணு மீடியம் சைஸு தக்காளி தக்காளி போட்டுட்டு இந்த பாருங்கள், இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க. இப்போ நான் அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போடுறேன். ஏன்னா தக்காளியில் போட்டோம்னா உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரும். நம்ம மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், அது நம்ம ஏற்கனவே மூணு சை மீடியம் சைஸில் வெங்காயம் போட்டிருக்கோம், நறுக்கி போட்டிருக்கோம். இதை பேஸ்ட்டாக அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு வெங்காய பேஸ்ட்.
அம்மா எனக்கு நல்ல தண்ணி தாங்க.
புதினா கொஞ்சமாக போடுங்க. புதினா கொஞ்சம் புதினா போடுறேன். தேவையான கொஞ்சம் கொத்தமல்லி தழை. நம்ம வீட்லேயே தயாரித்த மட்டன் மசாலா, நம்ம அந்த வீடியோ நம்ம உங்களுக்கு லிங்க்கில் இருக்குது. அந்த மட்டன் மசாலாவிலேருந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக, ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் போடுறேன், கூட போடுறேன். பாருங்கள், நல்லா எல்லா வெங்காயம் எல்லாம் வெந்து மசாலா எல்லாம் வெந்து மேலே எண்ணெய் நல்லா திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் இந்த கறியை அதில் ஒரு முந்நூறு கிராம் கறி, நல்லா கறியை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாகவே போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த மசாலாலேயே கொஞ்சம் பிறண்டு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம விசில் வைப்போம், தண்ணி ஊற்றி விசில் வைப்போம். அந்த மசாலாவில் மட்டன் வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு சின்ன கப்பில் கொஞ்சம், அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் இருக்கும் தயிர், எழுபத்தஞ்சி எம்எல் தயிர். இப்போ நம்ம எல்லாம் போட்டோம். பாக்கி ஒன்றே ஒன்று கஸ்தூரி மேத்தி மட்டும் போடணும். இப்போ ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி விசில் வைக்க போகிறோம். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க, உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். லாஸ்ட்டாக இந்த பாருங்கள், கஸ்தூரி மேத்தி அப்படியே கசக்கி நல்லா அப்படி கசக்கி நல்லா அப்படி கசக்குங்க. கசனா நல்லா வாசனை வரும். கஸ்தூரி மேத்தி, வெந்தயக்கீரை, கஸ்தூரி மேத்தினா வெந்தயக்கீரை, அது கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், லாஸ்ட்டாக மிளகுத்தூள் மெத்தி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிரட்டிட்டு இந்த குக்கர் கறி கொஞ்சம் வேகிறதுக்காக இப்போ எல்லாமே மசாலா தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றலை, சும்மா ஒரு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி, கறி வேகிறதுக்காக ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சுருவோம். இப்போ மூடியை மூடிட்டு நாலு விசில் வரட்டும்.
A few moments later.
குக்கரில் எல்லா மசாலா முடிச்சுட்டு மட்டன் அதில் போட்டு வச்சு நாலு விசில் வச்சோம். நாலு விசில் முடிஞ்சிச்சு. ஸ்டீமை அப்படியே விட்டுட்டேன். ஸ்டீம் அதுவாக ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறேன்.
நல்லா மட்டனு அருமையாக வெந்துருச்சு. இது நல்ல டேஸ்ட்டு, நல்ல அருமையான அரோமாவோட நல்ல ஒரு வாசனையோட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு அருமையான வித்தியாசமான ரொம்ப எளிமையான டேஸ்டான ஒரு மட்டன் குருமா. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. எங்களை ஆதரிக்க வேண்டாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், பார்த்துக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.